ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த எழுத்தாளர் பேராசிரியர் அருணன் அவர்கள். ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம் ஜீவா.
தேர்தல் பத்திரங்கள் என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. இந்த பத்திரங்கள் குறித்த தகவல்களை sbi வங்கி உடனடியாக வெளியிட வேண்டும் என்று நீதிமன்றம் தெரிவித்த பிறகும் sbi வங்கி உடனடியாக இப்போது வெளியிட முடியாது, ஒரு ஜூன் மாதம் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை ஏன் மார்ச் முப்பத்தி ஒன்றுக்குள்ளே வெளியிட முடியாதா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் எழுந்துள்ளது. காங்கிரஸ் தலைவர் ragulgandhi இந்த கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. முன்னாள் நிதி அமைச்சர் ptrpalanivelthiyagarajan இதை வெளியிடுவது என்பது இந்தியா உலகத்தினுடைய ஐந்தாவது பெரிய நாடு, பொருளாதாரத்தில் வல்லமை பெற்ற இந்தியாவிற்கு மூணு மாதம் ஆகும்னா அங்கே வேலை செய்வதற்கே தகுதி இல்லை, வங்கிகளில் வேலை செய்வதற்கே தகுதி இல்லாதவர்கள் தான் இருக்கிறாங்க. கரெக்டாக எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வெளியிடுவோன்னு சொன்னால் இது ஒரு மிகப்பெரிய மோசமான அரசியல் சதி இருக்குது, இப்படிப்பட்ட நபர்கள் தான் இங்கே வேலை பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சாலே பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பிடிஆரும் தன்னுடைய கடுமையான விமர்சனத்தை வச்சுருக்காரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க தேர்தல் பத்திரங்கள் குறித்து sbi வங்கி உண்மையிலே டெக்னிக்கல் ப்ராப்ளமா இல்லை வெளியிடுவதில் பெரிய சிக்கல் இருக்கா? ஏன் அவங்க தாமதிக்கிறாங்க? இது இதை விமர்சிப்பவர்கள் அரசியலாக விமர்சிக்கிறாங்களா இல்லை டெக்னாலஜிக்கலாகவே ஒரு பிரச்சனை இருக்கா? எப்படி பார்க்குறீங்க?
அதாவது உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி இன்னைக்கு கொடுத்திருக்கணும், மார்ச் ஆறாம் தேதி. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அந்த தேர்தல் பத்திரங்கள் பற்றிய முழு விவரங்களை, யார் எவ்வளவு தொகை கொடுத்தா, எந்த கட்சி கொடுக்க சொல்லி கொடுத்தாங்கிற விவரத்தை தேர்தல் ஆணையத்திடம் இன்று கொடுத்து, அடுத்த வாரம் பதிமூணாம் தேதி தேர்தல் ஆணையம் தன்னுடைய வலைத்தளத்துல அவற்றை வெளியிடணும். இவ்வளவுதாங்க உத்தரவு. இந்த உத்தரவு சொல்லி பத்து பதினஞ்சு நாள் ஆயிப்போச்சு. அத இந்த விவரங்களை எடுக்க முடியலையா? கேட்டா ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் எனக்கு அவகாசம் வேணும். ஏன் அவ்வளவு கால அவகாசம்? இப்ப நீங்க கேட்டீங்க, இதுல ஏதேனும் டெக்னிக்கல் காரணம், தொழில்நுட்ப காரணம் இருக்குமான்னு. ஒண்ணும் கிடையாது, பொலிட்டிக்கல் காரணம் தான் இருக்குது, அரசியல் காரணம் தான் இருக்குது. பாருங்க, ஜூன் முப்பது வரைக்கும் கேட்கறாங்கன்னா அதுலயே தெரியலையா அந்த அரசியல். தேர்தல் முடியட்டுமியா, அப்புறம்தான் தருவோம் என்று ஸ்டேட் பேங்கை சொல்ல வைத்திருக்கிறது modi அரசு, பாஜக அரசு, ஆர் எஸ் எஸ் அரசியல் அரசு. இப்ப முந்தா நாள் வந்து பிரமாதமா முழங்கி விட்டு போனார் பிரதமர் modi. எதிர்கட்சிகளை எல்லாம் சாடினார். ஆஹ் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் ஊழல் கட்சிகள், அவங்களுக்கு ஊழல் செய்வதை தவிர வேறு எதுவும் தெரியாது. எப்படி ஒரு பிரதம மந்திரி பேச்சு.
இப்ப நான் கேட்கிறேன், இந்த தேர்தல் பத்திரங்கள் பற்றிய விவரங்களை வெளியிட ஏன் மறுக்கிறது உங்களுடைய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா? காரணம், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா என்பது ஒன்றிய அரசின் கீழ் வருவது, சொல்லப்போனா நிதி அமைச்சகத்தின் கீழ் வருவது, நம்மள நம்முடைய அம்மையார் நிர்மலா சீதாராமன் ஆளுகையின் கீழ் வருவது. அப்ப நீங்க சொல்லாம அவங்க போய் இப்படி மனு கொடுத்திருப்பாங்களா? ஐயா ஜூன் முப்பது வரைக்கும் அவகாசம் கொடு அப்படின்னா என்ன அர்த்தம்? அது பற்றிய விவரங்கள் வெளியே வந்தா உங்க குட்டு தெரிஞ்சு போயிடும். எவ்வளவு பெரிய முதலாளிகள், பெரும் தொழில் நிறுவனங்கள், கார்பரேட் நிறுவனங்கள் பாஜகவுக்கு, ஆட்சியில் இருக்கும் பாஜகவுக்கு இத்தனை நூறு கோடி ரூபாய், இப்ப சாதாரண கணக்குப்படி மொத்த கணக்கு வந்து கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் பாஜகவுக்கு கிடைச்சிருக்கு இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமாக. அப்ப யார் யார் கொடுத்தா, கொடுத்தவங்க என்னென்ன பலனை இந்த அரசிடமிருந்து பெற்றாங்க, அந்த வாரம் தனியா இருக்கலாம், ரெண்டையும் சேர்த்துருவாங்க இல்ல மக்கள். ஜீவா, உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்றேன், ஏதோ நான் ஊகத்துல பேசல. ஒரு ஊடகம் அநேகமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு உண்மையை வெளிக்கொணர்ந்தது ஒரு பத்து நாளைக்கு முன்பு. அது என்ன பார்த்துச்சுன்னா, இப்ப இந்த தேர்தல் பத்திரங்களை அப்படி ஒதுக்கி வைங்க, அரசியல் கட்சிகள் நன்கொடைகளும் வாங்குகின்றன, அது தனியா. அந்த பெற்ற நன்கொடைகள் பூராமே தேர்தல் ஆணையத்துக்கு தகவலா சொல்லணும். அதையெல்லாம் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அவங்க வலைத்தளத்துல வெளியிட்டிருக்காங்க. இந்த ஊடகக்காரங்க என்ன பண்ணிருக்காங்க, பாஜக கட்சிக்கு கொடுத்த அது பெற்ற அந்த நன்கொடை கம்பெனிகளை பூரா பார்த்திருக்காங்க. அதுல ஒரு முப்பது கம்பெனிகள் சமீபத்துல வருமான வரி ரைடு அல்லது அமுலாக்கத்துறை ரைடு நடந்திருக்கு. அந்த முப்பது கம்பெனிகள் இங்க ரைடு நடக்க அவை பாஜகவுக்கு மட்டும், அந்த பெண்மணி அந்த ஊடகவியலாளர் வந்து பேட்டி கொடுக்குறாங்க, எங்க எல்லா கட்சியும் கொடுத்தது மாதிரி பாஜக கொடுக்கல, பாஜகவுக்கு மட்டும் கொடுத்திருக்காங்க முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபா. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப இந்த வருமான வரித்துறை மற்றும் அமுலாக்கத்துறையை மிரட்டி பாஜக நன்கொடை பெற்றிருக்கு. ரெண்டு உதாரணம் சொல்லியிருக்காங்க. சென்னையில ஒரு கம்பெனி, அது மட்டும் நூறு கோடி ரூபா கொடுத்துருக்கு. அந்த கம்பெனி மீது ஐடி ரைடு, வருமான வரி ரைடு நடந்திருக்கு. இது ரெண்டையும் ஒப்பிட்டு காமிக்கிறாங்க. இன்னொரு கம்பெனி கொடுத்திருக்கு, அந்த கம்பெனியுடைய முகவரி எல்லாம் இருக்குது தேர்தல் ஆணையத்தினுடைய வலைத்தளத்துல. அந்த முகவரியில தேடி போயிருக்காங்க, அந்த கம்பெனியை தேடி முகவரி இருக்கு, கம்பெனியை காணும். அந்த அம்மா சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அது
செல் செல் கம்பெனியா செல் கம்பெனி மணியா செல் கம்பெனி.
ஆஹ் செல் கம்பெனி இல்ல, மக்களுக்கு புரியட்டுக்கிறதுக்காக நான் எளிய தமிழ்ல சொல்றேன், போலி கம்பெனி, பொய்யான கம்பெனி. எதுக்கு பொய்யான கம்பெனிய ரிஜிஸ்டர் பண்றதுன்னா, உருவாக்குறதுன்னா, பாஜகவுக்கு நன்கொடை தர்றதுக்காக.
எப்படியா வந்துச்சுன்னு கணக்கு காமிக்கணும்ல. ஒரு கம்பெனி உருவாக்கி அந்த கம்பெனி தான் கொடுத்துச்சு. அப்ப இந்த பக்கம் நன்கொடைகள் மூலமாக ஐடிஐ இடியை பயன்படுத்தி மிரட்டி இப்படி வசூல் பண்ணியிருக்காங்க. அப்ப இதுவும் அல்லது வேறு சில காரியங்கள் நடந்திருக்கலாம், பிரதி பலன்கள் அவங்களுக்கு கிடைச்சிருக்கலாம், பிரதி உபகாரம் modi அரசு பண்ணியிருக்கலாம். அதற்கு மொய் செய்யறது மாதிரி இந்த பெரிய கம்பெனிகள் தேர்தல் பத்திரங்கள் மூலமாகவும் ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கொடுத்து. இப்ப உச்ச நீதிமன்றம் ரெண்டு விஷயத்தை சொல்லுது. ஒண்ணு என்னன்னா, இந்த மாதிரி பெரிய கம்பெனிகள் எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம், அது எந்த கட்சிக்கு கொடுக்கப்பட்டது என்கிற விவரத்தை சொல்ல வேண்டியதில்லை என்கிற இந்த முறைமை, இந்த தேர்தல் பத்திரம் இந்த மக்களுக்கு தெரியக்கூடாது. எந்த கம்பெனி எந்த கட்சிக்கு எவ்வளவு கொடுத்துச்சு என்பதை அதிகார உரிமை மக்களுக்கு கிடையாது. தகவல் அறிவு உரிமை சட்டத்தின் கீழ் அவங்க தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை என்று இருப்பதே நியாய விரோதம், சட்ட விரோதம். ஆக இந்த முக்கியமாக இந்த ரெண்டு காரணங்களுக்காக தேர்தல் பத்திரங்கள் என்கிற இந்த முறையையே நாங்க காலி பண்றோம், செல்லாதாக ஆக்குறோம்னு சொல்லிவிட்டு ஏற்கனவே வசூலாயிருக்குல்ல பத்திரங்கள் மூலம் அந்த விவரத்தை சொல்லுங்கய்யா, சொல்ல மாட்டோம். அப்படின்னா எவ்வளவு பெரிய ஊழல் அரசு modi அரசு, எவ்வளவு பெரிய ஊழல் கட்சி பாஜக கட்சி, அதை நடத்துகிற ஆர் எஸ் எஸ் எவ்வளவு பெரிய ஊழல் நிறுவனம், பூரா சரி சங் பரிவாரத்தினுடைய இந்த யோக்கியதை பூரா அம்பலமாகுது இந்த விஷயத்துல. இதுல ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவும் துணை போகுது. இப்ப அவங்க சொல்ற காரணங்கள் எல்லாம் அவங்கள அம்பலப்படுத்துது. அதான் ptrpalanivelthiyagarajan கேட்கிறாரு, என்னய்யா ஒரு சாதாரண விவரம் எல்லாமே ஏற்கனவே வந்திருக்கு, எல்லாமே அவங்களுடைய நெட்ல இருக்கும், ஆகவே அவங்களுடைய விவரங்கள் இருக்கும், தட்டுனா வந்துட்டு போகுது. பத்து நாள் அவகாசம் கொடுத்தாங்க, இன்னைக்கு கொடுத்துருக்க வேணாமா? கொடுக்க முடியாது என்றால் இந்த பேங்க் எந்த லட்சணத்தில் நடக்குது என்று எனக்கு சந்தேகமா இருக்கு. ஒரு பக்கம் டிஜிட்டல் உலகத்துல, டிஜிட்டல் யுகத்துல நாங்க பிரமாதமா முன்னேறி இருக்கோம்னு பிரதமர் modi சொல்றாரு, இன்னொரு தலைவர் கேட்டிருக்காரு, அதெல்லாம் பொய்யா? இந்த சாதாரண விவரத்தை கூட உங்க டிஜிட்டல் உலகத்துல எடுக்க முடியலையே என்று இன்னொரு பக்கம். எங்க எம்பி சு வெங்கடேசன் அவர் ஒரு பாயிண்ட சொல்றாரு, இது என்னய்யா, சந்திராயன் மூலமாக அந்த சந்திரனை எட்டவே நாற்பத்தோரு நாள் தான் ஆச்சு, உங்களுக்கு வந்த விவரங்களை சேகரிச்சு மீண்டும் நீங்களே கொடுக்க நாலு மாசமாயா வேணும், அதை விட இது ரொம்ப சிக்கலான விஷயமா என்று அவரு கேலி பேசியிருக்கிறார். ஏன்னா இது கேலிக்குரிய விஷயமாய் போச்சு ஸ்டேட் பேங்குடைய இந்த நிலைப்பாடு. எங்களுக்கு இன்னும் கால அவகாசம் நாலு மாசம் அப்படின்னா என்ன அர்த்தம் என்றால், இது டெக்னிக்கல் ப்ராப்ளம் அல்ல, it's a political problem. வந்து பாஜகவை காப்பாற்ற, modi யை காப்பாற்ற, அவருடைய தலைவராகிய ஆர் எஸ் எஸ் ஐ காப்பாற்ற ஸ்டேட் பேங்க் இந்த வேலையை செய்து தனது பெயரை கெடுத்து கொண்டுள்ளது.
இதுதான் அடிப்படையான அம்சம். அதைத்தான் எல்லாரும் சொல்றாங்க. வேற ஒரு கோணத்துல அதான் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் சொல்றாரு, பயமா இருக்கு. அவர் அப்படியே பேசியிருக்காரு. ஒரு விவரத்தை எடுக்க நாலு மாசம் ஆமா நடுக்குது.
நடுங்குது நடுங்குதுங்கிறார்.
நாளைக்கு ஏதாவது ஒரு சிக்கல், வங்கியிலங்க பல்லாயிரம் கோடி ரூபா புழங்குற இடம், ஏதாவது ஒண்ணு ஆகி போச்சுன்னா என்ன ஆகும்? அரசு வங்கி அதுவே இந்த கதியில இருக்கு, இந்த லட்சணத்துல இருக்குன்னா அப்படின்னு அது அது ஒரு கோணத்துல இருந்து அட்டாக் பண்றது உண்மை. அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. அதெல்லாம் தொழில்நுட்ப கோளாறு எல்லாம் கிடையாது. அவங்களுடைய அந்த அரசியலுக்கு ஆதரவு தெரிவிக்கிற கோளாறு, ஆளுங்கட்சிக்கு துணை செய்கிற கோளாறு இந்த ஸ்டேட் பேங்க் அதிகாரிகளிடம் இருக்கு. அவங்க என்ன செய்வாங்க? பணிச்சு போறாங்க. அவங்க நிதி அமைச்சர் அல்லது பிரதம மந்திரி அலுவலகம், பிரதம மந்திரி சொன்னா என்ன செய்ய முடியும்? ஏன்னா அவங்களுடைய ஆளுகையின் கீழ் இருப்பது ஸ்டேட் பேங்காவே. இதுல இன்னொரு கூத்து, இந்த தேர்தல் பத்திரங்கள் போல இந்த ஒரு வங்கி தான் கையாளணும்னு போட்டிருக்காங்க.
ம்.
அதை கவனிச்சீங்களா? அப்படின்னா ஏன்னா அது அரசு வங்கி, முழுக்க முழுக்க அரசு வங்கி. அப்ப அவங்களுக்கு மட்டும், அரசுக்கு மட்டும், ஆளுங்கட்சிக்கு மட்டும் எந்த கம்பெனி எந்த கட்சிக்கு கொடுக்குங்கிற விவரம் அவங்களுக்கு மட்டும் தெரியும். தங்களுக்கு எவ்வளவு வருதுன்னு தெரியும், மற்ற கட்சிகளுக்கு யார் யார் எவ்வளவு கொடுத்திருக்காங்கிறது தெரியும். எதிர்கட்சிகளுக்கு கொடுத்த கம்பெனிகளுடைய நிலை என்ன ஆகும்? இது எவ்வளவு மோசமான ஒரு விவகாரம். இவ்வளவு பண்ணிவிட்டு தான் ஊழலை ஒழிக்க பிறந்திருப்பதாக modi மார்தட்டி வருகிறார் என்றால் எவ்வளவு அசிங்கம் யா. ஆக அவர் ஊழலை ஒழிக்க புறப்பட்டவர் அல்ல, ஊழலை ஒழிக்க மறைக்க புறப்பட்டவர் என்பது இந்த தேர்தல் பத்திர விவகாரங்கள்ல ஸ்டேட் பேங்கை விட்டு கால அவகாசம் கேட்டது அம்பலப்படுத்திடுச்சு. இதுதான் பிரதானமான விஷயம்.
அப்ப ஆளும் அரசு தான் இயக்குது, SBI யை பேச வைக்குது, அறிக்கை விட வைக்குது. அதுதான் அது தெரியுது திட்டவட்டமா.
கண்டிப்பா. இல்லாட்டி வேற அது தனியார் வங்கின்னா வேணா சொல்லலாங்க. தனியார் வங்கியை கூட மிரட்டி இது பண்ணுவாங்க. இது அரசு வங்கி, அது மட்டும்தான் இதை ஹேண்டில் பண்ணியிருக்கு, கையாண்டிருக்கு தேர்தல் பத்திரங்களை. என்ன இந்த விவரங்கள் தெரியாது. யாரு எவ்வளவு எத்தனை கோடி ரூபா ஆக்கி பத்திரம் வாங்கியிருக்காங்க, எந்த கட்சிக்கு கொடுக்க சொன்னாங்க, எந்த கம்பெனி, இந்த விவரம் எல்லாம் இருக்காதா அதுல? ஏன்னா இவங்க இஷ்யூ பண்ணும் போதே அது பாட்டுக்கு ரெக்கார்ட் ஆயிரும்ல. அதை பழையபடி தொகுத்து தர வேண்டியதானே. ஒரு நாள் ஆகாதா? பத்து நாள் டைம் கொடுக்குது. அதெல்லாம் தெரிஞ்சுதானே உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது, மார்ச் ஆறாம் தேதி கொடு நீ தேர்தல் ஆணையத்திடம், தேர்தல் ஆணையமே நீங்க அடுத்த வாரத்துல வெளியிடுங்க பதிமூணாம் தேதி. இப்ப தரவே இல்லை. தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுவான்? சரி, அப்ப இவங்க திட்டமிட்டு தங்களுடைய கட்சிக்கு இந்த மாதிரி நிதி திரட்டவே கம்பெனிகளை மிரட்டி அல்லது கம்பெனிகளுக்கு, பெரும் கம்பெனிகளுக்கு சாதகம் செய்து அரசனுடைய அந்த நிலைப்பாடுகளை பயன்படுத்தி, முறைகேடாக பயன்படுத்தி, நீங்க கேட்கறத நாங்க செஞ்சு தர்றோம் ஐயா, நீங்க இத்தனை கோடி ரூபா அதை தேர்தல் பத்திரம் தரணும், அவ்வளவுதானே சிம்பிள். நடந்திருக்கும்ல, நடந்திருக்கலாம்ல. இப்ப இதெல்லாம் தெரிஞ்சு போயிரும்ல. நான் அதுக்கு தான் ஒரு உதாரணம் சொன்னேன், நன்கொடை விஷயத்துல எப்படி கண்டுபிடிச்சாங்க.
அப்ப தேர்தல் பத்திரங்கள்ல இந்தந்த கம்பெனி இவ்வளவு கொடுத்துருக்குன்னா அந்த அந்த கம்பெனிக்கு இப்ப சமீபத்துல என்னென்ன நடந்துச்சு, அரசாங்கம் என்னென்ன பண்ணுச்சு அப்படின்னு உங்க வெளியே கண்டுபிடிச்சா ரெண்டும் இணைஞ்சு போயிரும்ல. இப்ப இதை விட பெரிய ஊழல் வேற என்ன இருக்க முடியும்? அரசு இயந்திரத்தை பயன்படுத்தி ஆளுங்கட்சிக்கு பணம் திரட்டுவது இது மிகப்பெரிய வேட்டை. அரசு இயந்திரத்தை முறைகேடாக பயன்படுத்தி ஆளுங்கட்சி நன்கொடை பெற்ற வேட்டை. இந்த வேட்டையை நாங்க செய்வோம், செஞ்சாலும் அதை வந்து வெளியில சொல்ல மாட்டோம் நாங்க. ஆனா ரொம்ப யோக்கியமான கட்சி, <laughs> நானெல்லாம் ஊழலுக்கு அப்பாற்பட்டவன் என்று பிரமாதமாக பிரதமர் modi வந்து முழங்கிக் கொள்கிறார். ஆனா உள்ள போய் பார்த்தா இவ்வளவு இதா இருக்குது. அப்ப
தேர்தலுக்கு முன்பு நாம் எந்தெந்த நிறுவனங்களிடமிருந்து பணம் பெற்றோம் அப்படிங்கிற விஷயம் மக்களுக்கு தெரியக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த ஜூன் மாதங்கிற இந்த தள்ளி வைப்பு, அப்படி தான் பார்க்குறீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா. இல்லாட்டி எப்படிங்க கரெக்ட்? நாங்க இந்த விஷயத்த எனக்கு முதல்ல தெரியாது. முத முதலாக இதை வந்து ரொம்ப விரிவா கொண்டு போனது மார்க்சிஸ்ட் கட்சியுடைய பொதுச் செயலாளர் தோழர் சீதாராம் யெச்சூரி. அவருடைய பதிவை பார்த்த பிறகுதான் எனக்கு, நான் ஒரு வாரத்துல போறேன், அவர் ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு அந்த பதிவை, ஒரு ஆறு ஆறரை மணிக்கு பதிவு போட்டிருக்காரு. அதை பார்த்துட்டு நான் அசந்து போயிட்டேன். இன்னும் ஜூன் முப்பது வரைக்கும் கேட்கறாங்களா? மூணாம் தேதி நாலாம் தேதி இது நடந்துச்சு. ஒரு விவாதத்திலையும் நான் அதை சொன்னேன், என்னங்க இப்படி நடந்திருக்கு, பாஜக காரங்க பதிலே சொல்லல. அப்ப தோழர் சீதாராம் யெச்சூரி கேட்கிறார், ஸ்டேட் பேங்க் துணை போகுதா, ஏன் இவ்வளவு கால அவகாசம்? அப்புறம் அவர் உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு அருமையான வேண்டுகோளை வச்சிருக்காரு. இது பெரிய ஆளுங்கட்சிக்கு சாதகமாக ஸ்டேட் பேங்க் செயல்படுது, இதை ஏற்றுக்கொள்ள முடியாது இவங்க கேட்கிற கால அவகாசத்தை, ஆகவே கால அவகாசம் தரக்கூடாது என்று உச்ச நீதிமன்றத்துக்கு அவர் வேண்டுகோள் வைக்கிறாரு. இப்ப உச்ச நீதிமன்றம் என்ன சொல்ல போகுதுன்னு தெரியல, இவங்க மனு கொடுத்திருக்காங்க, அது விசாரணை இதுக்கடையில ஆறாம் தேதி இந்த ஆட்சி இன்னைக்கு என்ன ஆகுது என்னன்னு தெரியல, மேற்கொண்டு வர எனக்கு தெரியல, ஒண்ணும் வரல செய்தி. அதைத்தான் வந்து எங்களுடைய பொதுச் செயலாளர் முத முதலாக ரொம்ப அழுத்தமாக பதிவுகள் மூலமாக அம்பலப்படுத்தினார். பிறகு எல்லாருமே பேசினாங்க. நீங்க சொன்னது போல நம்முடைய அமைச்சர் அவர் அதுல அனுபவம் உள்ள முக்கியவர் அல்லவா, இந்த ஐடி துறை இதெல்லாம். அப்ப வந்து ஐடில வந்து ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் எடுக்கிறதுல வந்து தகவல் எடுக்கிறதுல சிக்கல் இப்படி எப்படி வரும்னு அதான் அவர் கேள்வி பேசுறாரு. இல்லையா, இந்த விவரம் கூட கிடைக்காது அப்படின்னா எனக்கு பயமா இருக்கு, அப்புறம் ஸ்டேட் பேங்க்ல என்ன விவரம் கிடைக்கும், அதை நம்பி இத்தனை ஆயிரம் கோடி ரூபா அவங்கவுங்க பல்லாயிரம் கோடி ரூபா பணம் முதலீடு பண்ணியிருக்கோம்ல, இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு அவர் கிண்டல் அடிக்கிறார். பட் எனக்கு என்னன்னா, இது வந்து தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அவங்க எடுக்க முடியலைன்னு சொல்லல, அரசியல் நுட்ப கோளாறு காரணமாகத்தான் அவங்க வந்து இந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்காங்க, ஆளுங்கட்சிக்கு சாதகமா போறாங்க. இது மிக மிக தவறு.
பிடிஆர் அவர்கள் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இதை எடுப்பதற்கு உங்களுக்கு நான்கு மாதம் என்றால் நீங்கள் அந்த வங்கியை கையாள்வதற்கே உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு குவாலிஃபைடான ஒரு எம்ப்ளாயி இருக்க வாய்ப்பில்லை.
நீங்கள் ராஜினாமா செய்யலாம், ஏன்னா இதை எடுக்கிறதுக்கு ஒரு பட்டணை தட்டினா, அது மட்டும் இல்லை, எனக்கு எனக்கு வங்கி அனுபவம் இருக்குன்னு சொல்கிறார்.
ஆமா, ஆமா, ஆமா.
எனக்கு பேங்க் மேனேஜ்மெண்ட் குறித்த அனுபவம் இருக்கிறது, நான் வெறும் அரசியலாக மட்டும் பேசலை, எனக்கு தெரியும். இதை டீட்டெயில் எடுக்கிறதுக்கு இவ்வளோ நாள் ஆகுதுன்னா அவ்வளோ இன்கேப்பபிள் ஆட்கள் தான் இந்தியா மாதிரி ஒரு நாட்டில் sbi வங்கியில் வேலை பார்க்குறாங்களா, அதனால் ரிசைன் பண்ணலாமேங்கிற ரேஞ்சுக்கு அவர் சொல்லியிருக்கார்.
இல்ல, அது அதாவது அதெல்லாம் குத்தல். சரி, அவருக்கு அவர் வந்து ஒரு பெரிய பிரபலமான ஒரு வங்கியில ரொம்ப காலம் வேலை பார்த்தவருங்க. அதனால அவருக்கு இதெல்லாம் தெரியும், இவங்களால எடுக்க முடியும்னு. எடுக்க முடியாது நாலு மாதம் கேட்கும் போது அவங்க இவங்களை குத்துறாரு. ஏய் அப்ப நீங்க எதுக்கு இருக்கீங்க, ராஜா போயிட்டு போங்கன்னு. இது ஒரு வகையான விமர்சனம். பட் நான் என்ன சொல்றேன், எடுக்க முடியும், வேணும்னே மறுக்கிறாங்க. காரணம் மேலிடத்து உத்தரவு, modi அரசின் உத்தரவு, நிதி அமைச்சரின் உத்தரவு. தராத, தந்தா நாங்க அம்பலப்பட்டு போவோம் அப்படின்னு அவங்க சொன்னா என்ன செய்வாங்க இவங்க? எங்களால அந்த விவரங்களை எடுக்க முடியலையா, நாலு மாசம் வேணுமியா அப்படின்னா இப்படிக்கெல்லாம் கேலிக்கு ஆளாவோம்னு அவங்களுக்கு தெரியும். ஆனா வேற வழி இல்லை. இவர் என்ன கேள்வி பண்றாருன்னா, இப்படி குத்துனா இப்ப அவங்க அவங்களுடைய அந்த மனு, அந்த விண்ணப்பம் உச்ச நீதிமன்றத்தை சொல்வது எவ்வளவு போலியானது, எவ்வளவு பொய்யானது, எவ்வளவு அபத்தமானது என்பதை வெளிப்படுத்ததான் இவர் சொல்றார். அப்ப ராஜா போயிட்டு போ. இது ஒரு பாணி விமர்சனம், அது அவர் செய்யட்டும். பட் நான் சொல்றது ஸ்டேட் பேங்கால முடியும், முடிந்தாலும் அவங்க செய்ய தயாரா இல்ல. காரணம் மேலிடத்து உத்தரவு.
இல்லை, இப்போ அவங்க நேர்மையாக பண்ணுறதா இருந்தால் ஒரு ஒரு வாரம், அதிகபட்சம் பத்து, அது பதினைந்து நாட்களுக்குள்ளே வெளியிட்டுறலாம்.
ஏங்க அவங்களுக்கு தெரிஞ்சுதாங்க உச்ச நீதிமன்றம் ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்பு தானே இந்த தீர்ப்பு வந்து அது வந்து மார்ச் ஆறாம் தேதி கொடுன்னு சொல்லிச்சு. அவங்களுக்கு தெரியாது, இது சாதாரணமான ஆண்டுகளா நீதிபதிகளா? ஏன் ஒரு விவரத்தை ஏற்கனவே உள்ள ஒருத்தர் புதுசா போய் என்ன சென்சஸ் எடுக்கிறதா போய் ஐயா எல்லா இடத்துலயும் போய் போய் உங்ககிட்ட மட்டும் இல்ல, வேற சில பேங்க் அதை கையால, ஒரே பேங்க் நீங்க தான், ஸ்டேட் பேங்க் தான். உங்ககிட்ட தான் கொண்டாந்து எல்லாரும் பல கோடி ரூபாயை கட்டியிருக்காங்க. நீங்க பத்திரம்ங்கிற பேருல இது பண்ணிருக்கீங்க. அப்ப எவ்வளவு பேரு எவ்வளவு கட்டினாங்க, அது எந்தெந்த கட்சிக்கு நீங்க தான் கொடுத்துருக்கீங்க. அதெல்லாம் வருமா தட்டுனா வருது, பட்டண தட்டுனா வருது. நான் சொல்லுவேன் ஒரு மணி நேரம் போதும் உங்களுக்கு, ஒரு வாரத்துக்கு மேல கொடுத்ததே அதிகம். இப்ப நீங்க கரெக்டா நாலாம் தேதிக்கு மேல ஆறாம் தேதி கொடுக்கணும்னா நாலாம் தேதி வந்து மனு கொடுக்குறீங்க, எங்களால முடியல, நாலு மாசம் வேணுமியா, நாங்க பாவம்யா, எங்க இயந்திரம் எல்லாம் பரிதாபம் நிலையில இருக்கு அப்படின்னு சொன்னா, அதனால நம்ம தமிழ்நாடு அமைச்சர் இப்படி குத்துறாரு. அப்ப அவ்வளவு கேவலமா இருக்குன்னா நீங்க ராஜா போயிட்டு வர இதை என்ன பண்ணி? நான் சொல்றேன், நான் வேற ஒரு பாணியில சொல்றேன், அவங்களால முடியும், ஆனா செய்ய முடியாது. காரணம் modi அரசின் உத்தரவு. ஆகவே ஸ்டேட் பேங்குடைய நிர்வாகம் ஆற்றல் என்பது இன்றைக்கு கேலிக்குரிய ஒன்றாக ஆயிடுச்சு. ஸ்டேட் பேங்கை பலி கொடுத்து modi அரசு தன்னை காப்பாற்றிக் கொள்கிறது. நான் அப்படி சொல்லுவேன்.
ஆகவே இதெல்லாம் வந்து நிச்சயமா மக்கள் பார்த்து கொண்டு இருப்பாங்க. இனிமே வந்து ஊழல் கீழல்னு பேசினாங்கன்னா பாஜக காரங்க, ஐயா முதல்ல அந்த விவரங்களை எல்லாம் வந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கொடுங்கய்யா, அப்புறம் பார்ப்போம்யா அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியதுதான். இதுல இன்னொரு விஷயத்தையும் ஜீவா நான் சொல்றேன். சில பேர் என்கிட்ட ஏற்கனவே கேட்டாங்க, நீங்களும் கூட உங்க மனசுல இருக்கக்கூடும். அது என்னென்ன கேள்வி என்னை பார்த்து கேட்கறது, ஐயா நீங்க மார்க்சிஸ்ட் கட்சி இந்த தேர்தல் பத்திரம் வாங்கல, ரைட்டு. ஆனா இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய வேறு சில கட்சிகள் வாங்கியிருக்கே.
ஆமா ஆமா, சமாஜ்வாதி, காங்கிரஸ்.
ஆஹ் இல்ல இல்ல அதெல்லாம் மனசுல வச்சுதான் சொல்றேன், வாங்கியிருக்கே அப்படின்னு. நான் அதுக்கு ரெண்டு பதில் சொல்றேன். முதல் பதில், இந்த திட்டத்தை கொண்டு வந்தது இந்த கட்சிகள் அல்ல, காங்கிரஸ் உள்ளிட்ட எந்த கட்சியும் அல்ல, பாஜக தான் கொண்டாந்துச்சு சில ஆண்டுகளுக்கு. இப்ப கொண்டு வந்த உடனே அவங்க சில நிறுவனங்கள் இந்த கட்சிகள் கொடுத்தா எப்படி இவங்க வேணாம்னு சொல்லுவாங்க, நீ ஒரு சிஸ்டத்தை உருவாக்கிட்டீங்க. அப்ப அந்த சிஸ்டத்துக்குள்ள வந்து அவங்க நன்கொடை தரும்போது இவங்க வாங்க வேண்டியது. ரெண்டாவது பாயிண்ட், இப்ப இந்த தேர்தல் பத்திரங்கள் தப்பு, கூடாது, நிறுத்துகிறேன் என்று உச்ச நீதிமன்றம் சொன்ன உடனேயே இதை இந்த கட்சிகள் எல்லாம் வரவேற்றது. ragulgandhi உற்சாகமா வரவேற்றார். திமுக தலைவரும் நம்முடைய முதல்வருமாகிய மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் உற்சாகமாக வரவேற்றார். எங்க கட்சி வரவேற்றது இயல்பான விஷயம், நாங்க அன்னையிலிருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்படி பாஜக வரவேற்றுச்சா? எப்படி ரெண்டும் ஒன்னாகும்? பாஜக என்ன சொல்லுது, இது வேண்டும், இந்த பத்திரங்களை ரத்து பண்ணது தப்பு, போய் வாதாடுது. இன்னும் கூட அவங்க எப்படி அரசு சார்பா வாதிட்டாங்கன்னா, ஐயா அது மக்களுக்கு தெரியாது. ஏன்னா அரசு வக்கீல் என்ன சொன்னாரு, தெரிய வேண்டிய அவசியம் இல்லையா, இது கம்பெனிக்கும் கட்சிக்கும் இடையிலான விஷயம், அதுக்கு நடுவுல ஒரு மிடில் மேன் போல ஸ்டேட் பேங்க் வேலை பார்க்குது, அவ்வளவுதான். பொதுமக்களுக்கு ஏன் தெரியணும் கேக்குறாங்க, எங்கேயாவது இந்த கூத்து இருக்குமா? ஏன் நான் ஓட்டு போடுறேன் எனக்கு தெரியணும்ல, இவ்வளவு பெரிய கார்பரேட் நிறுவனம் இத்தனை நூறு கோடி ரூபாய ஆளுங்கட்சிக்கு கொடுத்துருக்கேன்னா ஏன் கொடுத்துச்சுன்னு நான் எனக்கு தெரியணும்ல, தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி இந்த சிஸ்டத்துக்காக, இந்த தேர்தல் பத்திரங்களுக்காக இன்று வரை வாதாடி கொண்டிருப்பது பாஜக மட்டுமே. அவங்க மட்டுமே தான் இன்னும் குறைஞ்சபட்சம் இது தொடருதோ இல்லையோ, நடந்த அதை நம்ம பெற்றதை, அந்த பெற்றதன் பின்னால் இருக்கக்கூடிய ஊழலை மறைப்பதற்காக தேர்தலுக்கு முன்பு இந்த விஷயங்களை தேர்தல் கமிஷனிடம் தரக்கூடாது, தெளிவா முடிவு. ஆகவே கால அவகாசம் கூட. இப்ப என்ன ரொம்ப வினோதம், அடுத்து எனக்கு பாருங்க, இதுல இருந்து நீங்க பாஜக தான் இவ்வளவு காரணங்க புரிஞ்சுக்கலாம். ஐயோ, இன்னும் முக்கிய முக்கியமான பாயிண்ட், இப்ப நீங்க உச்ச நீதிமன்றம் என்ன சொல்ல போகுதுன்னு எனக்கு தெரியல. அஹ் அப்ப வந்து இன்னும் கால அவகாசம் கொடுத்தா இவங்க மூடி மறைச்சிருவாங்க. கொடுக்க முடியாது என்றால் அது ஒரு நியாயமாக இருக்கு, அவங்க வெளியிட்டாக வேண்டியது. இப்ப வெளியிட்டா விஷயங்கள் பூரா மக்களுக்கு தெரிஞ்சு. ஆக இப்ப எல்லாமே உச்ச நீதிமன்றத்தின் கையில் தான் இருக்கு. ஸ்டேட் பேங்கை தூண்டிவிட்டு இவங்க இப்படி ஒரு மனு கொடுத்திருப்பது என்பது எவ்வளவு அநியாயம்! இவங்க எந்த அளவுக்கு ஊழல் பேர் வழிகள் இந்த ஆட்சியாளர்கள், ஒன்றிய ஆட்சியாளர்கள் என்பது இன்றைக்கு வெளிப்பட்டிருக்கு. ஆனால் உச்ச நீதிமன்றம் இதற்கு இணங்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கட்சியினுடைய வற்புறுத்தல், வலியுறுத்தல். அது என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
தேர்தல் பத்திரங்கள் மூலமாக முதலாளிகளுக்கு சார்பாகவும் முதலாளிகள் அந்த கட்சிகளுக்கு சார்பாகவும் செயல்படுகிற நிலை ஒரு மக்கள் விரோத போக்குக்கு வகு வழிவகுக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை இடதுசாரிகள் உட்பட இப்போ எல்லா எதிர்க்கட்சிகளும் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நீங்கள் தொடர்ச்சியாக இடதுசாரிகள் இது ஊழலுக்கான நேரடியான சட்ட அங்கீகாரம் என்பது குறித்து தொடர்ச்சியாக இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் தொடர்ச்சியாக பேசிட்டு வந்தீங்க. இந்த நிலையில் தீர்ப்பு அவர்களுக்கு எதிராக வந்ததற்கு பிறகும் தேர்தலுக்கு பிறகுதான் வெளியிடுவோம் என்று சொல்வதற்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன என்பதை ரொம்ப விரிவாகவும் அதற்கு பின்னால் உள்ள காரணிகளையும் மக்களுக்கு ரொம்ப நுட்பமான அரசியலை வெளிப்படுத்தியிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.